ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷேஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு தங்க முட்டை இருக்கும், ஒழிச்சிருப்பாங்க. நம்ம அதை கண்டுபிடிக்கணும். அந்த தங்க முட்டையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா ஒரு பெரிய முயல் சாக்லேட் தருவாங்க. வாங்க போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பேர்லாம் செக் பண்ணுவாங்க. என் பேரும் என் தம்பி பேரும் இருக்குதா பார்த்தாங்க. நல்ல வேலை நம்ம ரெண்டு பேரும் பேரும் இருக்குது. அவங்க பார்த்துட்டு டிக் பண்ணிட்டு எனக்கும் என் தம்பிக்கும் காலியான முட்டை டப்பா கொடுத்தாங்க. அந்த முட்டை டப்பால தான் முட்டையெல்லாம் வைக்கணும். மொத்தம் 6 முட்டை இருக்கணும். நான் நிறைய முட்டை இருப்பேன். முக்கியமாக நான் அந்த தங்க முட்டையை தான் நான் இருப்பேன். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க. கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முயல் வேஷம் போட்டுன்னு இருந்தார். அந்த முயல் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேக்கில் நிறைய சாக்லேட்லாம் இருந்துச்சு. அந்த தங்க முட்டையை கண்டுபிடிச்சிட்டோன்னா இதான் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வாட்டி நான் இருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய வந்துக்கிறாங்க. இன்னும் ஆரம்பிக்கல, கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. இது உள்ளதான் நடக்கும். எப்போ திறப்பாங்க எனக்கு ஆவலாக இருக்குது. அந்த முயல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துருச்சு. எல்லாரும் அதுக்கிட்ட ஃபோட்டோ எடுத்தாங்க. என் தம்பிங்கன்னா முயல்னா ரொம்ப பிடிக்கும். அந்த முயல் கிட்ட போயிடுச்சு. அவன் முயலே ஒத்து பார்த்துன்னு இருந்தான். அப்புறம் கிட்ட நின்றுங்கன்னு ஃபோட்டோ எடுத்தான். அப்புறம் நானும் போயிட்டேன். ஜாலியாக இருந்துச்சு. என் கழுத்துலேயும் முயல் டாலர் போட்டிருந்தேன். எனக்கு முயல்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் தம்பி வரவே இல்லை, நம்ம கூத்தோடனே வந்துட்டான். அப்புறம் டைம் ஆவ ஆவ அவளே கூட்டமாக ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறாங்க. ஒருத்தர் இப்படி விளாட்ணும் சொல்லி தந்தார். பூலாம் மெரிக்கக்கூடாது, அதெல்லாம் ஏறக்கூடாது சொன்னார். அப்புறம் அந்த தங்க முட்டையை காமிச்சாங்க. அந்த தங்க முட்டையை தான் நம்மள கண்டுபிடிக்கணும். நம்ம அந்த தங்க முட்டையை கண்டுபிடிச்சிட்டோன்னா இந்த 2 சாக்லேட் பையும் எனக்கு தான்.
J'entends rien du tout. 5, 4, 3, 2, 1, go!
So ஆரம்பிச்சிட்டாங்க. நான் குது குது ஓடினேன். எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓடுறாங்க. என் அப்பா கேமரா எடுத்துக்கின்னு என் பின்னாலேயே ஓடி வந்தார்.
நீ வா, என் கூட வா. போ, எடு. ஒண்ணு கூட எடுக்கலடியே. அதோ இருக்கு பாரு, அதோ இருக்கு பாரு, வெள்ளை அதோ இருக்கு பாரு.
நான் ஓடிக்கினே வந்தேன், ஒதுக்குற வைக்கிறேன்.
தோ தோ ஒன்று இருக்கு பாரு.
அப்புறம் கீழே ஒன்று இருந்துச்சு, நான் அதை எடுத்தேன்.
எடு எடு எடு, தோ ஒன்று இருக்கு பாரு.
என் அப்பா தான் காத்துதாரு, சொல்ல சொல்ல நானே எடுத்துட்டேன். ஸோ நான் இங்கே வத்தெல்லாம் தேடி பார்த்தேன். ஆனால் அந்த தங்க முட்டையை எனக்கு கிடைக்கவே இல்லை. எல்லாரும் பயங்கரமாக தேடினாங்க, அவங்களுக்கும் கிடைக்கல. நான் சந்து பொந்து எல்லாத்துலேயும் தேடினேன், அப்பயும் கிடைக்கல. செம டயர்டாயிடுச்சு எனக்கு. ஒரு பக்கம் வருத்தமாக ஆயிடுச்சு தங்க முட்டை கழிக்கிறியே. ஸோ தங்க முட்டையாக கிடைக்கல. சரி இதாவது இருப்போம் எத்த. எல்லாரும் குச்சி எடுத்துக்கிட்டு சிசி சிசி தோண்டினாங்க. நானும் ஒரு குச்சி வச்சுக்கின்னு சிசி சிசி தேடினேன். அப்பயும் அந்த தங்க முட்டை கிடைக்கல. இது பார்த்தீங்கன்னா பெரிய கார்டனு. இது ரொம்ப கஷ்டம் தேட. ஐயோ, எங்கே வச்சு வச்சுக்கிறாங்களே தெரியலையே. இப்போ ரொம்ப மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் வாங்க போலாம். நான் இன்னும் தேடிக்கினே இருக்கிறேன். என் தாயும் தம்பியும் ஒரு பக்கம் தேடுறாங்க, எங்கே இருக்கிறாங்களே தெரியல. அவங்களாவது கண்டுபிடிக்கிறாங்களா பார்ப்போம். நான் தேடி தேடி பார்த்தேன் அவங்கள. கடைசியில் உட்காந்து இருக்கிறாங்க ஜாலியாக. அவங்க முட்டையை தேடவே இல்லை. எங்கள் அப்பாவும் நானும் தேடின்னு தான் இருந்தோம். பட் எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஒரு பொண்ணு கண்டுபிடிச்சிட்டாங்க முட்டையை. நான் ரொம்ப சோகமாக இருந்தேன். அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க முட்டையை, தங்க முட்டையை. நான் ரொம்ப சோகமாக இருக்கிறேன். நான் கண்டுபிடிக்கல. நான் கலெக்ட் பண்ணது இதுதான். இப்போ நம்ம அங்கே போகிறோம். இதை தந்துட்டு நமக்கு சாக்லேட் தருவாங்க. வாங்க போகலாம். இங்கே தான் சாக்லேட் நமக்கு தருவாங்க. இங்கே தான்.
இந்த வருஷம் எனக்கு அந்த முட்டையை கண்டுபிடிக்க முடியல. அடுத்த வருஷம் நான் அந்த முட்டையை கண்டுபிடிப்பேன். கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன் மக்களே. அக்கா என் தம்பிக்கா முட்டை பாக்ஸில் சின்ன சின்ன சாக்லேட் தான் தந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. காம்படிஷன் முடிஞ்சிச்சு. நான் கவலையாக வந்தேன். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஜெயிச்ச பொண்ணு அவள் சாக்லேட் வச்சிருந்தா. அந்த பொண்ணு தான் ஜெயிச்சா, அவள் தான் எடுத்துன்னு போனா. இதான் அந்த தங்க முட்டை கண்டுபிடிச்சிட்டோன்னா அந்த கிஃப்ட்டு அவங்க நம்ம கிட்ட கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்க சொன்னாங்க. நாங்களும் ஃபோட்டோ எடுத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.